தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே மொறு மொறுன்னு அதே டைமில் ரொம்பவே சுவையான ஒரு மீன் வந்து எப்படி பொரிக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு சால மீன் எடுத்திருக்கிறேன். எங்கள் திருநெல்வேலியில் இதை வந்து சால மீன் அப்படி தான் சொல்லுவோம். இதுக்கு ஒரு அஞ்சு மசாலா பொருள் சேர்த்தா போதும். என்னெல்லாம் பார்க்கலாம். வீட்டிலையே அரைச்சி வச்ச சின்ன ஜீரகத்தூள், அப்புறம் கொஞ்சம் நல்ல மிளகுத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இந்த அஞ்சு இருந்தாலே போதும். மீன் வந்து பொரித்த உடனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அஞ்சு மசாலாவும் மீனில் வந்து உங்கள் தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம கையாலேயே அதை நல்லா விரசி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், நிறைய ஊற்றிடக்கூடாது. தண்ணி எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மசாலா வந்து மீனில் வந்து கொஞ்சம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி சேர்க்குறோம். நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கையாலேயே நல்லா விரசி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நீங்கள் பொரிச்சிங்கன்னா நல்ல சூப்பரான மீன் வந்து ரெடி ஆயிரும். ரசத்துக்கெல்லாம் இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.